விதவை பெண் என்கிற மதிப்பிற்குரிய கைம்பெண் கையால் பூ வாங்கினா அபசகுணமா? அவர்களை பார்த்தா நல்ல காரியம் நடக்காதா? இது சாஸ்திரமா இல்ல மனிதர்கள் உருவாக்கிய கொடுமையா? இன்னைக்கும் நம்ம ஊர்கள்ல, குறிப்பா கிராமங்கள்ல இந்த நம்பிக்கை உயிரோட தான் இருக்கு. விதவை பெண்ணிடமிருந்து பூ வாங்கக்கூடாது, அவர்கள் கையால் மங்கல பொருள் வாங்கினா வாழ்க்கை கெடும், காலை நேரத்தில் எதிர்ல வந்தா வீட்டுக்குள்ள போயிரணும், இப்படி எத்தனை விஷயங்களை நாம கண்கூட பார்த்து வர்றோம். ஆனா ஒரு விஷயம் நாம எல்லாரும் நேர்மையா யோசிக்கணும். அவர்கள் கணவனை மட்டும்தான் இழந்தாங்க. ஆனா சமூகம் என்ன பண்றது? அவர்களின் வாழ்க்கையே முழுக்க பறிக்கிற மாதிரி நடக்குது. பூ, பொட்டு, மஞ்சள் இவையெல்லாம் பெண்களுக்கு கடவுள் கொடுத்த பிறப்புரிமை. கணவன் இறந்ததாலேயே ஒரு பெண் அவசகுணமா மாறிடுவாளா? அப்படி இருந்தா இதே நிலை ஒரு மனைவியோட கணவன் இறந்தா அந்த ஆணை இந்த சமூகம் இப்படி நடத்துமா? எந்த ஒரு சாஸ்திரத்திலும் இல்லை, எந்த ஒரு வேதத்திலும் இல்லை கைம்பெண் கையால் பூ வாங்கினா நல்லது நடக்காதுன்னு. மாறாக அவர்கள் கையால் பூ வாங்கினா உங்க வாழ்க்கை பூ போல வாடி போகாது, மலர்ந்துதான் போகும். ஒரு கைம்பெண் உங்களுக்கு பூ கொடுக்கிறது, அது மகாலட்சுமி தானே உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிற மாதிரி. இனிமேலாவது இந்த தவறான நம்பிக்கையை நிறுத்துவோம். அவர்களை பார்த்து விலகாமல் மரியாதையோட பார்க்க கற்றுக்கொள்வோம். மனிதநேயமே உண்மையான சாஸ்திரம். இந்த விஷயம் உங்களுக்கு சரின்னு தோணினா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாற்றம் ஒரு ஷேரில இருந்து தான் ஆரம்பிக்கும்.